இணைப்புரையாற்றியிருக்கிற மானமிகு ஐயா சே தமிழ்ச்செல்வன் அவர்களே, நிகழ்விற்கு முன்னிலையேற்றிருக்கிற மாநில ஒருங்கிணைப்பாளர் மானமிகு ஐயா இரா ஜெயக்குமார் அவர்களே, மாநில ஒருங்கிணைப்பாளர் மானமிகு ஐயா இரா குணசேகரன் அவர்களே, தலைமை கழக அமைப்பாளர் மானமிகு ஐயா குருசாமி அவர்களே, தஞ்சை திராவிட கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் மானமிகு ஐயா அருணகிரி அவர்களே, தஞ்சை தெற்கு ஒன்றியத்தினுடைய அவைத்தலைவர் இரா சேகர் அவர்களே, மானமிகு ஐயா ராமலிங்கம் அவர்களே, மானமிகு ப சுதாகர் அவர்களே, மானமிகு அரங்கராஜன் அவர்களே, சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கிற மானமிகு முனைவர் அதிரடி க அன்பழகன் அவர்களே, நிகழ்விலே பங்கேற்றிருக்கிற காங்கிரஸ் கட்சியினுடைய மாநகர மாவட்ட தலைவர் அருமை அண்ணன் PG Rajendran அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மருத்துவரினுடைய மாநில துணை செயலாளர் தஞ்சை மாநகரத்தினுடைய துணை மேயர் சகோதரி அஞ்சுகம் பூபதி அவர்களே, மாநகர மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநகர செயலாளர் அண்ணன் துரைசிங்கம் அவர்களே, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய மாவட்ட செயலாளர் SM Jainulabdeen அவர்களே, மனிதநேய மக்கள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் அன்பிற்குரிய அண்ணன் பாதுஷா அவர்களே, மரியாதைக்குரிய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் வல்லம் இயாஸ் அவர்களே, அருமை அண்ணன் செல்ல கலைவாணன் அவர்களே, அண்ணன் நாத்திகன் அவர்களே, நிகழ்வில் பங்கேற்றிருக்கிற அழகிரிசாமி அவர்களே, ஊர்வலத்தை தொடங்கி வைத்திருக்கிற மானமிகு ஐயா ஐயனார் அவர்களே, நிகழ்வில் பங்கேற்றிருக்கிற அனைத்து கட்சியினுடைய தோழர்களே, திராவிட இயக்கத்தினுடைய தோழர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான மாலை வணக்கம். தந்தை பெரியார் இந்திய அரசியலிலும் சரி, தமிழக அரசியலும் சரி, அவர் பெயர் இல்லாமல் யாரும் அரசியல் செய்திட முடியாத அளவிற்கு இந்த சமூகத்திற்கு உழைத்த ஒரு பெரிய மாமனிதர். நாங்களெல்லாம் நாடாளுமன்றத்திலே இருக்கிற பொழுது அவை சரியாக காலை 11 மணி அளவிலே ஆரம்பிக்கும். சபாநாயகர் உள்ளே வந்தவுடன் எதிரே இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியுடைய சேர்ந்தவர்கள் ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷமிடுவார்கள். அதற்கு எதிரே இருக்கிற தமிழகத்தைச் சேர்ந்த நாங்கள் வெந்தாடி வேந்தர் தந்தை பெரியார் வாழ்க என்று உரத்த கோஷமிட்டுத்தான் அன்றைய பாராளுமன்றத்தினுடைய பணிகளை நாங்கள் ஆரம்பிப்போம். ஈரோட்டிலே ஒரு மண்டிக்கடை நடத்தி வந்த வெங்கட் நாயக்கருக்கும் சின்னத்தாய் அம்மையாருக்கும் இரண்டாவது மகனாக பிறந்தவர் ஐயா ராமசாமி அவர்கள். முதல் மகன் கிருஷ்ணசாமி, இரண்டாவது மகன் ராமசாமி, அவருடைய தங்கை கண்ணம்மாள். இவர்தான் இவருடைய குடும்ப நிகழ்வு. இளம் வயதிலேயே சமூக நீதி நாத்திகம் பேசுகிற தந்தை பெரியார் அவர்கள் தந்தையோடு இணைந்து அந்த தொழிலை கவனித்து வந்தார்.
கொஞ்சம் கொஞ்சமாக பொது வாழ்க்கையில் ஆரம்பித்த தந்தை பெரியார் அவர்கள் ஒரு காலகட்டத்தில் கடவுள் இல்லை என்று சொன்னாலும் கூட ஈரோடு நகரில் இருக்கிற அந்த தேவஸ்தான கமிட்டிக்கு தலைவராக பொறுப்பேற்றார். பொறுப்பேற்று இன்றைக்கெல்லாம் சில பேர் கோயில் கணக்கை எழுதுறாங்க. அப்படியெல்லாம் கோயில் கணக்கை எழுதாமல் முறையாக நேர்மையாக அந்த தேவஸ்தான கமிட்டியை முறையாக நடத்தி அன்றைய தினமே 45,000 ரூபாய் அந்த கோயிலுடைய வரவு செலவை கூடுதலாக வைத்திருந்து கணக்கை முறையாக பராமரித்தவர் தந்தை பெரியார் அவர்கள். அதன் விளைவாக ஈரோடு நகர்மன்றத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்று ஈரோட்டு மக்களின் தேவையை பூர்த்தி செய்தவர். அன்றைய தினம் சேலம் நகரத்தினுடைய நகராட்சி செயலாளர், நகராட்சி தந்தையாக இருந்தவர் ராஜாஜி அவர்கள். அவரோடு ஏற்பட்ட நட்பின் காரணமாக காங்கிரஸ் இயக்கத்தின் மீது ஈடுபாடு கொண்டு அண்ணல் காந்தியடிகள் மீது பற்று கொண்டு காங்கிரஸ் இயக்கத்திலே சேர்ந்து தன்னை பொது வாழ்விலே மனிதர் காங்கிரஸ் இயக்கத்திலே சேர்ந்து பல்வேறு போராட்டங்களுக்கு தலைமை ஏற்று நடத்தியவர். குறிப்பாக அண்ணல் காந்தியடிகளுடைய கோரிக்கையை ஏற்று இன்றைக்கு கருப்பு சட்டை அணிந்திருக்கிறோம். அன்றைக்கு அண்ணல் காந்தியடிகளுடைய கோரிக்கையை ஏற்று அந்த கதர் ஆடையை நாடு முழுவதுக்கும் அந்த கதர் ஆடையை விற்ற பெருமை தந்தை பெரியார் அவர்களுக்கு உண்டு. அவரோடு இணைந்து அவருடைய மனைவி நாகம்மையார், அவருடைய தங்கை கண்ணம்மாளும் அந்த கதர் ஆடையை விற்றவர்கள். இப்படி காங்கிரஸ் இயக்கத்தில் தேர்ந்து பல்வேறு போராட்டங்களை முன்னின்று நடத்தியவர். ஆனால் காந்தியடிகளுடைய கோரிக்கையை ஏற்று அன்றைய தினம் மிகப்பெரிய அளவிலே ஒரு கள்ளுக்கடை மறியலை நடத்தியவர். தன்னுடைய 500 தென்னை மரங்களை வெட்டி அந்த கள்ளுக்கடை மறியலுக்கு தானே முன்னின்று மிக சிறப்பாக அந்த போராட்டத்தை நடத்தியவர். ஒரு காலகட்டத்திலே கள்ளுக்கடை மறியலுடைய போராட்டம் மிக தீவிரமாக இணைந்த போது எல்லோரும் சேர்ந்து அண்ணல் காந்தியடிகளிடத்திலே இந்த போராட்டத்தும் தீவிரமாக அடைகிறது, இந்த போராட்டத்தை நிறுத்துங்கள் என்று அண்ணல் காந்தியிடம் சொன்ன பொழுது, அந்த போராட்டத்தை நிறுத்துவதற்கு நான் தயாராக இருக்கிறேன், நீங்கள் போராட்டம் நிறுத்த வேண்டுமானால் ஈரோட்டில் இருக்கிற இரு பெண்மணிகளிடம் போய் கேளுங்கள் என்று நாகம்மையாரிடத்திலும் கண்ணம்மாளிடத்திலும் சொன்னதாக ஒரு செய்தியை சொன்னார்கள். இப்படி காங்கிரஸ் இயக்கத்தில் இருந்து காங்கிரஸ் கட்சியினுடைய பல்வேறு போராட்டங்களை தலைமையேற்று நடத்தியவர் தந்தை பெரியார் அவர்கள். அப்பொழுது கேரளத்திலே வைக்கம் என்ற ஊரிலே ஒரு தெருக்களிலே தாழ்த்தப்பட்டவர்கள் அந்த தெருக்களிலே அனுமதி இல்லை என்ற செய்தி தந்தை பெரியாரின் காதுகளில் எட்டிய பொழுது அதற்காக அந்த பகுதி மக்களுக்கு சென்று வைக்கம் போராட்டத்திற்கு சென்று அந்த போராடி அந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வீதிகளிலே செல்வதற்கான உரிமையை பெற்று தந்து அன்றைய தினம் சிறை தண்டனையை பெற்றவர் தான் நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள். பின்னாலே காங்கிரஸ் கட்சியில் இருந்து கருத்து வேறுபாடு ஏற்பட்டு கட்சியில் இருந்து வெளியேறி சுயமரியாதை இயக்கத்தை தலைமையேற்று நடத்தி வந்தார்.
தொடர்ந்து காங்கிரஸ் இயக்கம் வெற்றி பெற்ற பொழுதும் நீதி கட்சி தொடர்ந்து தோல்வியை தழுவிய போதும் அந்த நீதி கட்சிக்கு ஆதரவாகவே செயல்பட்டார் தந்தை பெரியார் அவர்கள். 1938ஆம் ஆண்டு பெண்ணுரிமை பேசுகிற அந்த மகளிர் மாநாட்டில் தந்தை பெரியார் அவர்கள் கலந்து கொண்டு, அதுவரையிலே ராமசாமி என்று அழைக்கப்பட்ட தந்தை பெரியார் அவர்கள் 1938 டிசம்பர் 13ஆம் நாள் மகளிர் மாநாட்டில் தான் அவருக்கு பெரியார் என்ற அந்த பட்டம் கொடுக்கப்பட்டது. அன்றையிலிருந்து இன்று வரை தந்தை பெரியார் என்று அழைக்கப்படுகிறார். அதற்கு பின்பு அந்த சுயமரியாதை இயக்கம் அந்த நீதி கட்சிகளோடு தொடர்ந்து பல்வேறு சமூக நீதி, சகத்துவம், பெண்ணுரிமை எப்படி பேசி, கடவுள் மறுப்பு கொள்கை இப்படி பேசி பின்னாளிலே திராவிட கழகமாக உருவெடுத்தது. அன்றைக்கு அந்த திராவிட கழகத்தில் அவருக்கு கிடைத்த உற்ற தம்பியாக, உற்ற நண்பனாக பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் திகழ்ந்தார். பெரியாருடைய நம்பிக்கைக்குரிய பாத்திரமாக பேரறிஞர் அண்ணா அவர்கள் செயல்பட்டார்கள். காங்கிரஸ் கட்சியிலே ஆட்சியின் போது முதலமைச்சராக இருந்த ராஜாஜி அவர்கள் இந்தி திணிப்பை இந்தி இங்கே மொழியாக வேண்டும் என்று கூறிய பொழுது அப்பொழுதிலிருந்து தொடங்கியதுதான் இந்த மொழி போராட்டம். அந்த மொழி போராட்டத்திற்கு தந்தை பெரியார் அவர்களும் அறிஞர் அண்ணா அவர்களும் இணைந்து அந்த மொழி போராட்டத்தை தொடர்ந்து மிக சிறப்பாக இன்றைக்கும் தமிழ்நாட்டில் இந்தி இல்லை என்று இருக்கிற நிலை என்றால் அதற்கு தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் அவருடைய வழித்தோன்றல் தலைவர் கலைஞரும் தான் காரணமாக இருந்திருக்கிறார்கள். பல்வேறு போராட்டங்களை தந்தை பெரியார் அவர்கள் நடத்தி, ஏதோ தந்தை பெரியார்னா பெரியார்னு சொல்றாரே பாதி பேர் சொல்றாங்க கடவுள் மறுப்பாளர், கடவுள் இல்லை என்று சொல்லுவோர் தான் தந்தை பெரியார் என்று. கடவுள் இல்லை என்று எப்பொழுது சொன்னார்? அவருடைய முக்கிய கோட்பாடு, முதல் கோட்பாடு சமத்துவம் தான் தந்தை பெரியாருடைய கோட்பாடு. எல்லோருக்கும் எல்லாம் என்பதுதான் பெரியாருடைய கோட்பாடு. எங்கே சமத்துவம் மறுக்கப்படுகிறதோ அங்கே நாத்திகம் போகும். இதுக்கெல்லாம் என்ன காரணம் என்று பார்த்தார். எப்படி இது ஜாதி வந்தது, மதம் வந்தது, இதற்கெல்லாம் மூல காரணமாக இருந்தது கடவுள். அதனால்தான் அந்த கடவுள் இல்லை என்று சொன்னார் தந்தை பெரியார் அவர்கள். அப்படிப்பட்ட தந்தை பெரியார் அவர்களுடைய வழியில இன்றைய தினம் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற தமிழ்நாட்டுடைய முதல்வர் 100க்கு 300 தடவை திராவிட மாடல், திராவிட மாடல் என்று ஆட்சி செய்கிற நம்முடைய தமிழ்நாட்டின் முதல்வர்கள் இன்றைய தினம் இந்த இந்தி நம்முடைய மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் டெல்லியில வருகை தந்து இந்தியா கூட்டணியை சேர்ந்த இந்த 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் அழைத்து ஒன்றிய கல்வி அமைச்சரை நாம் எல்லாம் சந்திக்க இருக்கிறோம். ஒரு திட்டம், அதாவது தொடக்க பள்ளியிலிருந்து மேல்நிலை பள்ளி வரை சமக்ஷ திட்ட அபியான்கிற திட்டத்திற்கு 3500 கோடி ரூபாய் அந்த திட்டம் மொத்தம் திட்டத்தினுடைய மதிப்பீடு. அதுல ஒன்றிய அரசின் பங்காக கிட்டத்தட்ட 2100 சொச்சம் கோடி ரூபாய் ஒன்றிய அரசினுடைய பங்கு. மாநில அரசினுடைய பங்காக 1400 கோடி ரூபாய். ஒன்றிய அரசு ஆண்டுக்கு தவணை முறையாக 589 கோடி ரூபாய் தமிழ்நாட்டிற்கு விடுவிக்க வேண்டும். சென்ற ஆண்டும் விடுவிக்கவில்லை, இந்த ஆண்டும் விடுவிக்கவில்லை. இந்தியாவிலே தமிழ்நாட்டு தான் கல்வித்தரம் மிக சிறப்பாக உள்ள மாநிலங்கள் தமிழ்நாடு தான் முதல் இடத்திலே பெற்றிருக்கிறது. அப்படிப்பட்ட நம்முடைய மாநிலத்திற்கு 2 ஆண்டுகளாக அந்த தவணையை தரவில்லை. நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் சென்று ஒன்றிய கல்வி அமைச்சரை சந்திக்க வேண்டும் என்று 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அழைத்து போய் அங்கே உட்கார்ந்து கிட்டத்தட்ட 2 மணி நேரம் பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருந்தது. 2 மணி நேரம் பொறுமையாக அமைதியாக நம்முடைய மாண்பு கல்வி அமைச்சர் அவர்கள், எங்களுடைய நாடாளுமன்றத்தினுடைய இரவை குழு தலைவர் கனிமொழி அவர்கள், 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 2 மணி நேரம் பேசிக்கொண்டே இருந்தோம். அந்த ஒன்றிய கல்வி அமைச்சர் சிரித்துக்கொண்டே பேசிக் கொண்டிருந்தார். இறுதியாக நம்முடைய கல்வி அமைச்சர் அவர்கள் அவர் சொன்ன ஒரு வார்த்தையினால் டக்கென்று எழுந்து உங்கள் நிதியே வேண்டாம் என்று வெளியே வந்து விட்டார். ஒன்றிய கல்வி அமைச்சர் கடைசியாக சொன்ன வார்த்தை, நீங்கள் இருமொழி கொள்கையை ஆதரிக்கிறீர்கள், மும்மொழி கல்வியை ஏற்றுக்கொண்டு கையெழுத்திடுங்கள், நாங்கள் உடனே எங்கள் நிதியை தருகிறோம் என்று ஒன்றிய கல்வி அமைச்சர் சொன்னார். உடனே பற்றென்று எழுந்த நம்முடைய கல்வி அமைச்சர் அவர்கள், இது அரசினுடைய கொள்கை மட்டுமல்ல, இருமொழி கொள்கை திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை, தந்தை பெரியாரின் கொள்கை, பேரறிஞர் அண்ணாவின் கொள்கை, தலைவர் கலைஞரின் கொள்கை, அப்படிதான் நாங்கள் வேண்டுமானால் உங்கள் நிதியே தேவையில்லை என்று வெளியே வந்துவிட்டார் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். ஆக இன்றைக்கும் தந்தை பெரியாரினுடைய கொள்கை தேவைப்படுகிறது, இன்றைக்கும் பேரறிஞர் அண்ணாவினுடைய கொள்கை தேவைப்படுகிறது. அப்படிப்பட்ட தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞரின் உருவாக ஆட்சி நடத்துகிற தந்தை தமிழ்நாட்டின் முதல்வர் தளபதிக்கு தந்தை பெரியாரின் சீடராக 91 வயதிலும் ஆசிரியர் சொல்வார், எனக்கு வயசை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்வார். இந்த இழந்த வயதிலும் மிக சிறப்பாக தலைவர் தளபதிக்கு தலைவர் இல்லாத குறையை இன்றைய தினம் மீட்டுக் கொண்டிருக்கிற தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர்களுடைய தலைமை ஏற்றிருக்கிற இந்த திராவிட கழகம் ஓங்கி ஒலிக்க வேண்டும் என கேட்டு வாய்ப்பு தந்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.